வேலை ரெடி, நீங்க ரெடியா? வேலை தேடி அலையாதே. வீணாய் காலம் கழிக்காதே, திறமை உங்கிட்ட இருக்குதுப்பா. ஒரு சரியான மேடை இங்க இருக்குதுப்பா. வேலை ரெடி, ethical job இன்னாய். வாழ்க்கை இனி மாறும் பாரு, நம்ம கூட்டணியில் நீயும் சேரு. படிப்பு மட்டும் போதுமா? கொஞ்சம் துடிப்பும் கூட வேணுமே. கணினி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும், பேசும் திறமை கையில் இருக்கணும்.
பதவி இங்கே இருக்குது, உங்க பயணம் இனிமே இனிக்குது. நேரம் தவறா வந்துடுங்க, நல்ல சம்பளத்தை நீங்க அள்ளிடுங்க. சொந்த ஊரில் வேலையப்பா, இது சொர்க்கம் போன்ற வாய்ப்பப்பா.
தாமதம் ஏன் நண்பா? உடனே விண்ணப்பத்தை போடுங்க.
கீழே இருக்கிற எண்ணுக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் தட்டி விடுங்க. வேலை ரெடி,
வாழ்க்கை மாற ரெடியா?